கண் மூடிய பொழுதெல்லாம் கவிதை பிறக்கும் எனக்கு. எழுதிய கவிதை ஒன்று கதையாக மாறியதோ என்று. முக்கோணம் என்ற ஒரு தலைப்பை கொண்டு. தந்தைக்கும் மகளுக்கும் பாசம் எனும் வேர் இணை பிணைந்திருக்கும் இரு உயிர்கள் ஒரு பக்கம். என் உயிரே நீதான் என தன் அன்பை தந்தையின் பாசத்திற்கு ஈடாகும் அளவிற்கு அள்ளித் தரும் காதல் கணவனாக வரப்போகும் ஒரு உறவோ மறுபக்கம். இவை இரண்டுமே இறுகப் பற்றி விட்டுவிடாமல் முக்கோண வடிவில் மற்ற இரு கைகளும் ஒன்று சேர்ந்திடுமோ என ஏக்கத்தில் ஆவலோடு அவளோ ஒரு பக்கம். இந்த பாசத்தின் போராட்டமே முக்கோணத்தின் கதையாகும். கதைக்குள் செல்வோம் இனி. இயற்கையின் சுவாசம் நிறைந்த கொடைக்கானலில் அழகிய பூம்பாறை எனும் கிராமத்தில் இதமான காற்று மெல்ல வீசியது. அந்த காற்றின் நறுமணத்தை சுவாசித்தபடி மிருதங்கம் மற்றும் நாதஸ்வரத்தின் இனிய இசை உயர்ந்தும் முழங்கியும் காதுகளை தொட்டது. அந்த இசையின் மென்மை மனதை திசை திருப்ப குணசேகரன் மகிழ்ச்சியில் அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிந்தது. அன்று குணசேகரனின் மகளான நிவேதாவின் திருமணம் திருவிழா போல காட்சி அளித்த அந்நாளில் கெட்டிமேளம் முழங்கியது. கெட்டிமேளம் ஒலிக்கும் அந்த சத்தம் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் ஆனந்தத்தால் நிரம்பியது. நிவேதாவின் முகம் வெட்கத்தில் கன்னம் சிவந்து எளிய புன்னகையுடன் தலை குனிந்து அமர்ந்திருந்தாள். அவளது காதலன் சிறிய கைகளால் மூன்று முடிச்சுகளை உறுதியுடன் கட்டினார். அந்த நொடியில் காதலர் கணவன் மனைவியாக ஆனந்தமாய் இணைந்தனர். அன்றிலிருந்து அவர்களின் காதல் ஒரு புதிய பரிமாணத்தை நோக்கி நகர்ந்தது. இந்த முக்கோணங்களின் பாசம் தொடரும்.